சந்தவை தாளிப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயை வச்சு அடுப்பில் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா நாலு, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். உப்பு சேர்த்திக்கலாம் தேவையான அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கருவேப்பிலந்தழை சேர்த்திக்கலாம். வதங்கிட்டுனா தக்காளி பழம் நாலு தக்காளி பழம் பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்திக்கலாம். இது நல்லா வதங்கிட்டோன்னு மஞ்சள் தூள், கல்லுப்பு, கரம் மசாலா, கறி மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வதங்கட்டும். சந்தவையை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சந்தவை தாளிப்பு ரெடி. பாருங்கள், உதிரி உதிரி.